அப்புறம் வந்து முள் சீத்தா. ஸோ முள் சீத்தாலாம் வந்து ஆப்பிள் பார் சொல்லலை உங்களுக்கு ரேட்டு 1400. அப்புறம் வந்து உங்களுக்கு மல்பெரி வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் வரும். 1200 ருபீஸ் வரும். ஸோ பாருங்க, முள் சீத்தா கிட்டத்தட்ட 8 அடி இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே தலை தலைன்னு இருக்குது. அப்புறம் வந்து நாவல்லே வந்து காட்டன் நாவலும் வந்திருக்கு. அப்புறம் வந்து ஒயிட் நாவல் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒயிட் நாவல். ஸோ காட்டன் நாவல் வந்து உங்களுக்கு 1800, அது கொஞ்சம் ரேட் வரும். அது ஏன்னா ஃப்ளஷ்ஷே பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும் பழம். அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ். ஸோ அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது, ரெடியாக இருக்குது ஈல்டு. அப்புறம் வந்து அப்படியே லெமன்லேயே வந்து பாலாஜி, தாய்ப்பட்டி, மார்க்கெட் 3 வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்க, காயோடய இருக்கா, காயோடய கிடைக்கும். அந்த எல்லா வெரைட்டியும் இருக்குது. பேக்லேயே வந்து நமக்கு ஒரு 3 வெரைட்டி இருக்குது. ஸோ வந்து எல்லோ, பிங்க்கு, ரெட்டு மூணுமே தைலாந்து வெரைட்டியும் இருக்குது, நார்மல் வெரைட்டியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், தைவான் பிங்க்கு, தைவான் எல்லோ இருக்குது. இந்த பக்கம் வந்து தைவான் ரெட்டு.